பிரதிகள் ஆவணப்படுத்தப்பட்டு கடத்தப்படும் கண்டிப்பாக. எந்த காலம் எந்த நூற்றாண்டுகளிலும் அவற்றை பெற்றுக் கொள்ளலாம். அவற்றுடைய பிரதிகளை கூட நீங்கள் வாங்கி, நீங்கள் ஒரு ஸ்டோரேஜ் சர்வர் ஒன்று வாங்கி நீங்கள் அதனுடைய பிரதிகளை டூப்ளிகேட் பண்ணலாம். அது ஒரு தரம் மறுக்க மாட்டேன். ஏன்னா இலவசமா தான் இதெல்லாம் செய்து வருகின்றோம். என்னுடைய ஐடியா அதல்ல, எப்படி செயல்பட, ஏன்னா நான் இந்த துறையில இல்ல, எனக்கு அதுக்குள்ள தேவையில்லாத விஷயம் தெரியாம ஒரு லட்சம் எனக்கு பிரச்சனையா இருக்கும். நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஒருங்கிசைவுக்கான நோக்கம் நம்மிடம் இல்லை. இறை ஒரு இது நீங்கள் இப்ப ஒரு கோயில்காரர்கள் தாங்கள் தங்களுக்குள்ள கலைச்சு கொண்டுட்டு எழுப்புற நியாயங்கள் சரியானவை அல்ல. நீங்கள் பொது சனத்தையும் அதுக்கு அழைக்க வேண்டும், மற்றவர்களும் பேசுவதற்கு கருத்துக்கள் இருந்தால் சொல்வதற்கான வாய்ப்பை கிடைக்க வேண்டும். உங்களை சொல்லவில்லை, பொதுவாக சொல்றேன். எடுத்தடுப்புல கூட்டமாக தங்களுக்குள்ள முடிவு எடுத்துட்டு வெளியில எல்லாரும் வரும்போது நிதி, காசு, இந்த காசு தான் நமக்கு நஞ்சாக அமைஞ்சு இவ்வளவு தூரத்துக்கு எங்களை கெடுத்து வைத்தது என்னுடைய எண்ணம். அது நான் நீங்கள் உங்களை அந்த இரண்டாம் இடக்கு சந்தித்த 2 வாரத்துக்கு பிறகு நான் ஒரு 8-9 ஆதாரங்களை இப்போ திரட்டி இருக்கிறேன். இப்ப அதுக்கு லேட்டஸ்டாக திரட்டி வைத்திருக்கிறேன். எவ்வளவு தூரம் கொடியை கெடுக்கிறேன். நான் அன்றைக்கு நீங்களும் இன்னும் ஒரு டாக்டரும் சேர்ந்து அறியாமையில் பதில் சொன்னீர்கள். எந்த ஒரு திட்டமாவது அங்கிருந்து உங்களை கேட்டிருந்தால் சொல்லுங்க கேட்க, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையும் சாப்பாட்டுக்கு வழியிலையும் பிள்ளை யூனிவர்சிட்டி படிக்கல. அது நாங்கள் பிறக்கக்கு முன்னமே இருந்து யாரிடமும் கேட்கிற பழமை இருக்கிறது, எல்லா சமூகத்திலும் இருக்கிறது, பிரிட்டிஷ்லையும் இருக்கிறது. எல்லாம் பிரிட்டிஷ் ஆட்கள் காசு கேட்க மாட்டினோம், ஆனால் ஸ்டெம்ஸ் கேட்பினம் அல்லது சிறுநீரக இது அல்லது ரத்த இதுகள் கேட்பினம், மாதிரிகள் கேட்பார்கள், புற்றுநோய்க்கான இதுகள் கேட்பார்கள். எங்களுக்கு அது இருக்கிறது. நீங்க இப்போது கூட பதில் சொல்லலாம். சமூகம் சார்ந்து அங்குள்ள மக்கள், அடிப்படை மக்கள், அங்கு நிரந்தரமாய் வாழ்பவர்கள் எழுப்பிய ஏதாவது கோரிக்கை ஒன்று சொல்லுங்க. நான் அன்று பகிரங்கமாகத்தான் அதை சவால் விட்டேன். நீங்களும் கூட தவறான உதாரணத்தை ஏதோ மெய்ப்பிப்பது போல சொன்னீர்கள். அந்த கதை தவறு. 1000 உதவி ஒவ்வொரு நாளும் வரும். அதுக்கு முதல் பேசிய ஒரு டாக்டர் கூட இது அறகுற விளக்கம். என்னன்னா நாங்கள் சரி, நானும் இதுல ஒரு சேரிட்டியா இருந்தா நீங்கள் அது ஒரு மாதிரி பார்க்கலாம். எனக்கு நாங்கள் வழிபோக்கர்கள். மூன்றாவது இப்ப நூலகம் பற்றி பார்க்கிற போது நான் யோசிக்க, இந்த பிரச்சனையை திருப்பி திருப்பி எழுப்புறீங்களே, இதுக்கு ஒரு நிதி தேவை என்று சொல்லி சொன்னால் இந்த ஸ்டோரேஜுக்கு அது ஏன், எதுக்கு, அதுக்கான மாற்று வழி என்ன என்கிறது சிந்திப்பதில்லையோ என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. நான் நினைக்கிறேன், நான் நீங்கள் இதை பற்றி தனியாக கதைச்சு பிரயோசனம் இல்லை. ஒரு பதிவு வழியாகட்டும் எங்கேயாவது 2 பேருடைய காதில் சிந்தனைக்கோ இல்லை கோபத்தையோ என் பக்கம் உங்கள் பக்கம் இல்லை என் பக்கமாக கிளறினால் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்பதை சொல்றேன். மற்றது அந்த நீங்க சொன்ன அமைப்பு ஒன்று கூட்டிய நோக்கம் வந்து ஒரு நெட்வொர்க்கிங் என்றுதான் நான் அறிந்திருந்தேன். அவர்கள் இவர்களை ஒருங்கிணைக்கிற எண்ணம் கேட்டபோது இல்லை என்று சொன்னார்கள். அது சரியும் வராது, நான் அப்படி முயற்சிக்கவில்லை, எனக்கு தெரியவில்லை. நீங்கள் அவர் சொன்னார்கள் என்னென்றால் இது ஒரு நெட்வொர்க்கிங் தான். இப்ப நிறைய பேர் நெட்வொர்க் செய்கிறார்கள்.
மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் செய்வார்கள், வியாபாரிகள் வர்த்தகர்கள் நெட்வொர்க்கிங் செய்வார்கள், கலை அமைப்புகள் நெட்வொர்க்கிங் செய்வார்கள், மற்றது இந்தியாவிலிருந்து கலைஞர்களை கூப்பிடுறவர்கள் நெட்வொர்க்கிங். அது மாதிரி இவர்கள் தொண்டு இலங்கைக்கு உதவி புரிவோர்களுக்கு உதவி புரிபவர்களுக்கு உதவி புரிபவர்களை கான ஒரு வலைப்பின்னல் ஒரு சந்திப்பு ஒன்று கூடல் என்று சொல்லியிருந்தார். அது சரியா இருக்குமோ அல்லது அல்லது கோஆர்டினேட் பண்ண
எனக்கு தெரியவில்லை. ஆனா அப்படி என்று சொன்னா அது ஓகே, அது பரவாயில்லை.
கோஆர்டினேட் பண்ண என்று தலைப்பு வந்திருந்தாலே நான் அந்த பக்கமே திரும்பி பார்த்திருக்க மாட்டேன். இது அப்படி ஒரு வில்லங்கம் இல்லை என்று எங்களுக்கு தெரியும். திருப்பி ஒரு ஒற்றுமைக்கான முயற்சி ஒருவன் எடுக்கிறான் என்றால் ஒன்றில் அவருக்கு வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது, அல்லது அவருக்கு இன்னும் சமூகம் பற்றி இன்னும் ஒரு தெளிவு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி செய்ய முடியும். அந்த நெட்வொர்க்கிங் நல்லது. எல்லாரும் கதையுங்கோ, எல்லாரும் உங்களோட பிரச்சனைகளை முன்வைங்கோ, செயல் திட்டங்களை பற்றி விவாதியுங்கள் என்கிறது போது. ஆனால் அன்று விவாதிப்பதற்கு இடம் இருக்கவில்லை. கேள்வி மட்டும் அந்தந்த நிறுவனங்களை கேட்க இடம் விடப்பட்டது. பின்னர் அவருடைய அந்த அமைப்பினுடைய அன்றைய நோக்கத்தினுடைய வெளிப்படுத்துகையை ஒரு அறிக்கையாக அது சம்பந்தப்பட்டவர்கள் பங்கு பெற்றுகிற குழுமத்தில் அனுப்புவார்கள் என்று நம்புகிறேன். அப்படி கிடைக்கிற போது அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று தெரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். மற்றது அறம்புறமாக விருதுகள் கொடுக்கிறது எல்லாம் சமூக அநீதிகளுடைய அல்லது ஒரு உண்மையிலே நீங்கள் ஏற்கனவே நீங்கள் இன்றைக்கு அந்த நிறுவனத்திடம் ஸ்பான்சர் பண்ணி வாங்கி பாமுகத்துக்கு கொடுக்கத்தான் வேண்டி வரப்போகிறது. ஏற்கனவே அதை ஃப்ரீயா ப்ரோமோட் பண்ணிட்டு இனி அவர்களை அழைத்து வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக 3 மடங்கு ஸ்பான்சர் கொடுத்தான் அவர்கள் வருவார்கள். நாம் தான் கேட்பதில்லை. எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு யாரோ கைவிட்டு தருகிறார்கள், அரசியல் கட்சிகள் தருகிறார்கள் நினைப்பவர் நினைக்கிறது போல நினைத்து கொண்டு போய்விடுவார்கள். அப்படி அல்ல. இந்த கூடுதலான விருதுகளை கொடுத்தால் கூடுதலானவர்களை வர பண்ணலாமே என்ற கன்செப்ட் கன்னடத்துல நடந்தது. போன டிசம்பரா ஜனவரியா நடந்த விருது விழாவிலும் இதே கன்செப்ட் நடந்தது. உங்கள் முயற்சியில் உங்களுடைய நிகழ்ச்சியில் அந்த ஈடுபட்ட பெண்ணை ஒருவரை அழைத்து, நிர்வாகியில் ஒருவரை அழைத்து வந்து பேசின போது அவர் ஓப்பனா சொன்னார் தானே, சனத்தை கூட்டணுமெண்டு ஆக்களை விருதை கூட்டணுமெண்டு. ஞாபகம் இருக்கிறதா? ஓ, நான் நினைக்கிறேன் இதுல ஈடுபட்ட யாரோ இதுலயும் மற்ற நிகழ்ச்சிகளிலும் ஈடுபட்டிருக்கார் நினைக்கிறேன். ஒரே கன்செப்ட்.
ஆமா.
இப்ப நாங்கள் பிள்ளைகளை மேடையில் நிறைய சந்தர்ப்பம் கொடுத்தால் அவருடைய பெற்றோர்கள் உள்ளே வருவார்கள் என்கிறதும் இதே எண்ணம் தான். ஆனா அதுல வேறு ஒன்றும் இல்லை, வருவாயும் இல்லை, என்ன கருவாடு வித்து காசு உழைக்கிற பிளானும் இல்லை எங்களுக்கு. அது வேற விஷயம். இருந்தாலும் குட்டியாய் எங்களுடைய நோக்கமும் ஆட்களை எப்படி திரட்டுவது என்கிறது தான். இப்போது அதுதான் போட்டி. நிறைய பேரோடு கடந்த 3 வாரங்கள் ஜூன் 21க்கு பிறகு நிறைய பேரோடு பேசிக்கொண்டே இருக்கிறேன். நீங்கள் எத்தனையோ கோடைகால விழாக்கள் முன்னப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த வருடம் கிட்டத்தட்ட அது இலங்கை தமிழர் மட்டுமல்ல, ஆனால் பெருவாரியானது இலங்கை தமிழர்கள் செய்து விட்ட ஒன்று கூடல்கள்லாம் நிறைய இந்த முறை கடந்த ஆண்டுகளை விட கிட்டத்தட்ட ஒரு 40% அதிகரித்திருக்கு.
ம்.
குறிப்பாக லண்டன் அவுட்ஸ்கர்ட்ல மட்டும் இல்லை, இங்கிலாந்துடைய பகுதிகளில், லண்டனுக்கு வெளிப்புறங்களில் எல்லாம் நிறைய நிறைய நிறைய. இப்ப எனக்கு பேச கிடைத்தவரிடமெல்லாம் நான் கேட்கிறேன் என்னென்றால், ஆள்லையாள் கண்டடிக்ட் பண்ணார். ஒரு ஆள் ஸ்போர்ட்ஸை தளமா வச்சிருக்கிறீங்க, ஒரு ஆள் கிட்ஸை தளமா வச்சிருக்கிறீங்க, ஒரு ஆட்கள் வந்து கலையை தளமா வச்சிருக்கிறீங்க, ஒரு ஆட்கள் ஃபன்னை தளமா வச்சிருக்கிறீங்க, இன்னும் சிலர் வந்து இந்த கடைகள் அதை தளமாக வச்சிருக்கிறீங்க. அப்ப ஆளே ஆள் முரண்படாத விதத்தில் சேர்ந்து ஒரு 10,000 பேரை திரட்டி இதை நடத்தி சேர்ந்து செய்தால் என்ன என்று எல்லாரும் முந்தி அந்த 2009ஆம் ஆண்டு ஏப்ரல் மாத இறுதியில கேட்டிருந்தோம், எல்லா ஊடகங்களையும் கேட்டிருந்தோம், நாங்கள் செய்தியை கைவிடுறோம் சன்ரைஸ்ல. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியாது, நான் திருப்பி ஒரு ஞாபகப்படுத்துறேன். நீங்கள் போடுற செய்தி ஒரு குரலில் வருகிற செய்தியே பாவிப்போம். அப்ப குரல்ல பிரச்சனை இருந்தால் அந்த செய்தியின் தயாரிப்பு பிரதியை எல்லாரும் பாவிப்போம். வேண்டுமென்றால் சன்ரைஸ் ஒரு மணித்தியால நிகழ்ச்சி செய்தியிலே மட்டும்தான், சமகால நிகழ்வில் மட்டும்தான் தங்கி ஓடுகிற நிகழ்வு. ஆனால் நாங்கள் அந்த செய்திகளை அடுத்து வருகிற சில காலங்களுக்கு கால வரையறையின்றி நாங்கள் செய்யாமல் விடுகிறோம், நீங்கள் போடுகிற செய்திகளை தாருங்கள். அப்போது நான் பேசிய நிர்வாகிகள் எல்லாம் நல்ல ஐடியா என்றார்கள். 17 வருஷம் ஆச்சு இந்த வரைக்கும் நிறைவேற்றி. அதே போலத்தான் இப்போது நான் பேசியவர்கள் எல்லாம் அடுத்த ஆண்டு இப்படி கோஆர்டினேட் பண்ணுவீங்களா என்கிற போது குட்டி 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 ஊர்கள் எல்லாம் கோடை விழாக்களை நடத்தியதை பார்த்துட்டு இருந்தோம். நேற்றும் கூட ஓத்தம் ஸ்டோவில் பரணிக்கு அண்மித்த ஒரு பரணி பழைகளுக்கு அங்கால் இருக்கக்கூடிய ஒரு, எனக்கு வாழ்க்கையில அந்த பேர் தெரியாது, அவர்கள் இந்த முறை ஊர் கொண்டு ஊர்கள் செய்து ஒரு 100-120 பேர் கலந்து கொண்டு கூழெல்லாம் காய்ச்சி ஓத்தம் ஸ்டோவில் மகள் நேற்று ஞாயிற்று மகிழ்ந்திருந்தார்கள். இங்கால ஒரு முறை ஸ்போர்ட்ஸ் கிளப், இங்கால ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ், இப்படி என்றெல்லாம் இருக்கிறது. இது எல்லாம் நாங்கள் ஈடுபட்டால் ஒருவேளை பேச முடியாது, ஈடுபடாத வழிபோக்கர்களாக வலிக்கிறது. இவையெல்லாம் முயற்சி அல்ல. அடுத்த வருடம் இது இன்னும் கூட போகிறது.
ம்.
ஆனால் இப்போ ரெஸ்டாரண்ட் காராக்கள் இதை நடத்துறதுல இப்போ பெரிய புதினம் இல்லை. அப்ப இதை எடுத்தால் ஒரு முறை சம்பாத்தியம் கூட என்றால் அடுத்த முறை 2 மடங்கா செய்து பார்ப்போம். அப்ப இந்த முறை விருதுகளையும் அறிவித்து பார்ப்போம் என்றெல்லாம் வருகிறது. இன்று FM என்னுடைய இந்திய அறிவிப்பாளரோடும் பேசினேன். பெண்மை, நான் FIRST ஒன்று பெண்மை ஃபெஸ்ட் ஆ என்று தலைப்பில் நிகழ்ச்சி செய்ய சொல்லி கேட்டு, இன்றும் கூட தமிழ்நாட்டில் வரதட்சணை கொடுமையால் அல்ல, கணவனின் துன்புறுத்தலால் ஒரு பெண் இன்று உயிரை மாற்றியிருக்கிறார். இன்றைய திங்கட்கிழமை தமிழ்நாட்டில் 2 தினங்களுக்கு முன்னம் ஒரு பெரிய பெண், அதுக்கு முதல்ல ஒரு அரசியல்வாதியினுடைய மருமகள் என்றெல்லாம்
எங்க தாயத்துல
இந்தியாவில் இவர் இந்திய அறிவிப்பாளர். இப்ப நான் சொன்னேன், சினிமா பாடலை விட்டுட்டு நீங்கள் ஒரு 20 நிமிடம் பெண்மை, நீங்க ஃபெஸ்டான்னு மாத்தி வச்சு விட்டுட்டாங்க, அப்புறம் என்னோட சண்டைக்கு வந்துட்டாங்க யாரும். பெண்மை ஃபர்ஸ்ட் ஆ என்று, ஃபர்ஸ்டா அதாவது பெண்மை முதலிடத்தில் இருக்கிறாளா என்று கேட்டு அதுக்கு உண்டான தகவல்களை தரும்படி கேட்டிருந்தேன். தலைப்பு பிடித்து கொண்டது பார்க்கலாம், இங்க விழுந்தால் எழுந்தால் எல்லாம் மனித உரிமை பேச்சாளர் இருக்கிறார்கள், பிடிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏன் அதை சுட்டி காட்டுறேன் என்றால், இந்த அவலங்களைத்தான் நாங்கள் பேச முடிகிறது. அது தினம் தினம் அதிகரிக்கிறது. மாற்று வழிக்கான இடத்தை செய்வதற்கு நாங்கள் முயற்சிக்கவில்லை. இந்த மண் பயனுரை என்கிற ஒரு பெரிய செய்யுள் 7ஆம் நூற்றாண்டுல எழுதினதா சொல்றதா தெரியாது தமிழ்ல. இதுவரை நடக்காதது இனிமேல் நடக்க வேண்டும் என்றால் தயவு செய்து இதுவரை செய்யாததை மட்டும்தான் இனிமேல் செய்ய வேண்டும். இதுவரை செய்ததை அப்படியே செய்து கொண்டு 2 2 4 தானே என்று நாண்டு கொண்டிருக்கக்கூடிய உலகத்தில் என்ன செய்யறது? இதை பேசி என்ன பயன்? இதை ஒரு பதிவாக மாற்றலாமே தவிர மாற்றம் வருவதற்கான எண்ணம் அல்ல. திருப்பியும் நான் முடிக்கிறேன். பணம் என்ற ஒன்றை மட்டும்தான் குறிக்கோளாக வைத்து இத்தனை நடக்கிறது. நான் அன்பாக கேட்கிறது, கடவுள் பக்தர்கள் ஆன நீங்கள் ஒருவரை கேட்டது போல ஒரு நாள் கடவுள் இல்லை என்று நினைத்து ஒரு நாள் மட்டும் இருந்து சிந்தியுங்க. அன்று பேசிய ஒரு பெரிய பெண் டாக்டர், அவர் ரிட்டையர்ட், அவர் முன் வரிசையில் இருந்தார். அவரிடம் கேட்டேன், அம்மா ஒரு நாள் சிந்திச்சு பாரு, கடவுள் பக்தியில ஓ இருக்கு என்று. அவர் ஹாஸ்பீஸ் ஒன்று கட்டுகிறார் யாழ்ப்பாணத்துல, சண்டிலிப்பாயில் நினைக்கிறேன். அப்ப அவர் சொன்னார், ஒரு நாள் இல்லை என்று சிந்தித்து பார்த்து மறுநாள் ஆம் நான் இதுவரையில் நினைத்தது சரி, அவரை கண்டுவிட்டேன் என்று சொல்லுங்கோ, நானும் உங்களோட காலில் விழுந்து கும்பிடுறேன் என்று கேட்க அவர் கோபம் வந்துட்டு உதடுகளே நடுங்கிச்சது. அது அம்மா கோவிக்காதீங்க, நான் உங்களை சீண்டி நான் ரசிக்கவில்லை, சீண்டினால் ஒருவேளை சிந்திக்க தோன்றும் என்பதற்காக கேட்கிறேன். பிறகு அவர் தோல்ல தட்டி பின்பு பேசுவோம் தம்பி என்று அனுப்பி விட்டுட்டார். இதுதான் சிக்கல். நாங்கள் எல்லாம் இப்ப இதே தவறை பேசுகிற நான் கூட விடுவதாக யாரும் சுட்டி காட்டினால் எல்லாவற்றையும் தந்துவிட்டு போவோம், சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நாங்க சும்மா இது ஒரு இன்னொருவர் இழிவுபடுத்துவதற்காக கதைக்க முடியாது இல்லையா? அப்படி என்பது சரி. எங்களுடைய ஒருங்கிசைவை வலியுறுத்துகிற ஆண்டுல வந்துருந்தோன்னு நாங்களும் மற்றவர்களை திட்டுவதும் பேசுவதும் அல்ல. நான் கிளறி விடுறேன் ஏனென்றால் நீங்கள் சிந்திக்கிறீங்கள் இல்லை என்கிறது தான். அது உங்களாலும் கருத்து சொல்ல முடியுமோ தெரியாது, எல்லாரும் பேசுவார்கள். ஐடி சம்பந்தர் என்ற ஒரு ஐயா இருந்தார். அவர் மட்டும்தான் சன்ரைஸில் நான் சொன்ன கூற்றுக்கு அப்போது லக்ஷ்மி நாராயண சமேத என்கிற இந்த ஹிந்து கோயில் கட்டப்படவில்லை, எரியுண்டு பட்டு அதை அடைத்து வைத்திருந்தார்கள். அந்த மூலையில் வைத்து ஐடி சம்பந்தர் ஐயா கையை பிடிச்சு கேட்டார், இப்படி 2 மாசத்துக்கு முன்னம் சன்ரைஸ்ல சொன்னது என்னண்டா பூசடி வரும் கொஞ்சம் கேட்டீங்களா? நோ தான் கேட்டேன். நான் சொன்னேன், 2 மாதத்துல நீங்க ஒரு ஆள் தான் திருப்பி கேட்கறீங்க, நான் பூர வாழ் கத்தி எல்லாம் வர வேண்டி போச்சுன்னா இல்லைன்னுட்டு. இப்ப நான் அவர்கிட்ட கேட்டது, பிளேக் நோய் வந்து இந்த சிட்னம் வரைக்குமான சவுத் ஈஸ்ட் லண்டன் பகுதிகள் அத்தனையுமே அவர்களை புதைத்த இடங்கள் இன்றும் கூட இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் பிளாட்டுகள் வருது, எல்லாமே சமதரை வெளியில், அதுக்கு கீழே எலி நோயால் எலி அது யுத்தத்துக்காக விடப்பட்ட அந்த எலிகளுடைய இது பிளேக் நோயை பரப்புகிற எலிகளை விட்டு மக்களை கொன்றார்கள் இரண்டாவது மகா யுத்தத்தில் என்று நினைக்கிறேன், அல்லது மாறி இரண்டாம் முதலாவதுலயா இருக்கலாம். அதுபோல இங்கிலாந்துல ஐரோப்பாவில பிளேக் நோய் வந்து அப்போது 12 லட்சம் தோராயமாக, மன்னிக்கணும் 9 லட்சம் தோராயமாக ஈழத்தமிழர் இவ்வளவு அத்தனை பேரும் திடீரென்று ஒரு நாள் இறந்து போயிட்டார். என்கிற போது நீங்கள் ஈழத்தமிழர்களுடைய அடுத்த 5 வருட வாழ்க்கையை எப்படி கற்பனை காண்றீங்க? அவர் அப்படியே கன்னத்தை இப்படி தடவினார். தடவிட்டு நீ கரைப்பாயடான்ட்டு நடைய கட்டி விட்டார். இது ஏன் ஐயாவை ஞாபகப்படுத்துறது ஒன்றா இருக்கலாம். அன்று தொடக்கம் இதை முடிஞ்ச வரைக்கும், ஆனா பிறகு நிப்பாட்டிட்டோம். இது பேர்ந்து கேட்பாங்க, இவைக்கு தங்களுக்கு கடன் கட்ட வழியில எங்களுக்கு கதை சொல்ல வரீனமோ என்றிட்டு நாங்கள் மற்றவர்களை அழிப்பதற்கு கடன் வாங்கியவர்கள் அல்ல, காற்றிலே ஒளிபரப்புவதற்கு தான் கடன் வாங்கியிருந்தோம். அப்படி வந்த போதுதான் எங்களுக்குள் கிடைத்த இந்த அனுபவங்கள். போசன்னா பணம் இல்லாத சரட்டி இலங்கைக்கு உருவாகினாலே தவிர அது மாற்றமடையும், பிறகு மாற்றமடையும், உருவாகினாலே தவிர நீங்கள் இம்மி அளவும் நீங்கள் முதல் பகுதியில் தொட்ட விஷயத்தை மாற்ற முடியும். இரண்டாவது பகுதி வெறும் வியாபாரத்துக்காகவே நடத்தப்படுகின்றன. அதுல இப்படி கொஞ்சத்தை தூவி விட்டு ஒரு பெண் டிக்டாக்ல தகவல் போட்டிருந்தார், தன்னை அழைத்திருந்தார்கள், நான் இந்த சமூகத்துக்கு புதியவள், இப்பதான் சில வேலை திட்டங்களை தொடங்குகிறேன், அந்த விருதை கூப்பிட்டார்கள், நான் இருந்த இடத்தை விட்டு எழும்ப அவர் காரணம் சொல்லவில்லை, ஆங்கிலத்தில் அந்த பதிவு விட்டிருந்தார். இன்று காலை பார்த்து எந்த ஃபெஸ்டனே தெரியாது, மன்னிக்கோணும், பெண்களை கௌரவிக்கிற நிகழ்வு என்றுதான் சொன்னார். இப்ப அப்ப கடைசியா சொன்னார் என்றால், கணக்க விஷயங்கள் எனக்குள்ள கேள்விகளாக எழுகின்றன, ஆனால் எனக்கு இருக்கிய விட்டு எழுந்து போக மனம் இல்லாமல் நான் வீடு திரும்பி வந்து விட்டேன், அந்த விருதை பெற்றுக் கொள்ளவில்லை என்று சொன்னார். நான் பிழையா இருக்கலாம், நான் அவருக்கு 44 வயசு, ஆனா நான் புதியவள் இந்த சமூகத்துக்கு. ஆனால் எனக்கு என்ன விருது வேணும் என்றால், அவர் தந்த பேரை சொல்லி, முழு பேரை சொல்லி, அக்கா நீங்கள் அன்றைக்கு உங்களோட ஸ்பீச்சோ அல்லது அன்றைக்கு நீங்க எனக்கு ஒரு ஃபோம் ஃபில்அப் பண்ணியோ தந்ததால நான் வந்து இப்படி ஒரு வாழ்வை பெற்றேன் என்று ஒரு பிள்ளை சொல்லுமா இருந்தால் அது எனக்கு இதை விட பெரிய விருதுன்னு சொன்னார். இன்னும் ஒருவர் எங்களோடு சிறப்பு குழந்தைகளுக்காக வேலை செய்பவர், அவரையும் கூப்பிட்ட போது எல்லாரிடமும் ப்ரொஃபைல் கேட்டிருந்தார்களாம். அப்ப தந்த பேரை மட்டும் கூப்பிட்டு மேடையில் ஏறினோன்னு மீட்டின போது தான் கொஞ்சம் ஒதுங்கி மைக்கை கேட்ட போது இல்ல மைக் கஷ்டம் என்று சொன்ன போது அவர் அவர்களுக்கு சொன்னதாகவும், நீட்டின போதோ இல்ல மேடையில் ஏறின போதும் நீங்கள் சும்மா பேரை சொல்லி கூப்பிட்டா எனக்கு என்னத்துக்கு விருது, நான் என்ன செய்தேன், அது இங்க செய்ததுக்கு பின்னால என்ன சேவை இருக்கிறது என்று சொல்லாம கூப்பிட்டீங்கள் என்ற போது பின்ன அவர்களுக்குள் புசுத்து விட்டு சொன்னார்களாம், ஏதோ மழையோ ஏதோ காரணமாக அங்கே இங்கே என்று மைக் மாத்தினதாம். எனக்கு தெரியாது, நீங்க இருந்திருந்தால் உங்களுக்கு தெரிந்திருந்தால் சரி. இதுவும் இந்த ஃபெஸ்ட்ல நடந்ததா ஃபெஸ்ட்ல நடந்தா எனக்கு தெரியாது. இது நேற்று அவர் உரும்பிராய் விளையாட்டு கழகத்தின் மைக்கில் அவர் சொல்லி இருந்தார். எப்படி என்று சொல்லி சொன்னால் இல்லை. அப்ப அவர்கள் சொன்னார்களாம், இப்ப விருதை வாங்குங்கோ, பிறகு டைம் வரைக்குள்ள வந்து ப்ரொஃபைல் சொல்றோம். அவர் சொன்னாராம், நீங்க ப்ரொஃபைல் சொல்லும் போது திரும்பி வந்து வாங்குவேன், கையில வச்சிருந்த விருதை திருப்பி கொடுத்து போட்டு வந்துட்டு.
ம்.
அப்ப இதை திருப்பியும் யோசிங்க, சரியா சொன்னாரா பிழையா சொன்னாரா. அப்ப திருப்பி அவரிடம் மைக் கொடுக்கப்பட்ட போது அவர் அதை சொல்லிட்டு தான் அந்த விருதை வாங்கிட்டு வந்தது. இல்லை என்றிருந்தா தனக்கு ஒரு அவர் பாவித்த பிறகு மைக்குக்கு பிறகு வந்த பாவித்த வசனங்கள் எனக்கு ஒரு மாதிரி கிடந்தது. என்ன இது, என்ன அவமரியாதை இது, எனக்கு என் விருது, நான் என்ன தனி மனிதனா ஒலிம்பிக்ல ஓடினானா என்னத்துக்கு என்ன, நான் ஒரு அமைப்புக்கு பொறுப்பா இருக்கிறேன், அந்த அமைப்பு பற்றி எந்த வார்த்தையுமே சொல்ல தெரியவில்லை, கூப்பிடுகிறார்கள். இதோட நிறுத்தி கொள்றேன். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது உங்களோட நூலக விஷயம். எல்லாவற்றுக்கும் பணம் தான் எங்களுக்கு சிக்கல். அந்த பணம் இல்லாத மாற்று வழியை கண்டுகொண்டால் கண்டிப்பாக ஏதோ ஒன்று மிஞ்சும் என்று நினைக்கிறேன். இதுக்குள்ள இளையவர்களும் எங்களை கொண்டு வர மாட்டார்கள். இவர்களுக்கு ஆவணத்தை கொடுத்தும் ஒன்றும் பண்ண போறதும் இல்லை. இந்த விதமான வியாபாரங்கள் மட்டும் நிறைய பல்கி பெருக போறது என்பது மட்டும் உண்மை. என்ன செய்யறது, இப்ப நான் கழிச்சதும் ஒரு ஒரு புலம்பல் போலத்தான் முடியுதுன்னு நினைக்கிறேன். நீங்க தலைப்படுறதுக்காடி காய்ச்சிருக்க மாட்டேன். மற்றும்படி போசன்னா உழைக்க நினைப்பவர்கள் கோயிலோ பள்ளிக்கூடமோ அரசியலோ விடுதலையோ அல்லது இது போன்ற நிறுவனங்களோ உழைக்க அடுத்த முறை நிறைய பாருங்க. இருந்து அடித்து சொல்லுகிறேன், இங்கிலாந்தில் மட்டுமல்ல ஐரோப்பாவில் மத்திய கண்டங்களை விடுவோம். நிறைய இந்த கோடை கால திருவிழாக்கள் இப்ப 40% 80% கூட.
ஆட்களால் ஆளுக்காள் 200 150 பேரை வச்சிருப்போம் நினைக்கிறேன். அதுவும் விருதுகளும் நாங்கள் எங்களை மாதிரி நிகழ்ச்சிகளும் கொடுப்பவர்கள் மட்டும் வந்துட்டு கலையை நடையை கட்டி விடுவார்கள். நன்றி, பார்ப்போம். இருந்தாலும் சிறப்பு சில விஷயங்களை முன்னோட்டமாக பகிர்ந்து வந்தீர்கள்.
நன்றி
மிக்க நன்றி. நாங்கள் தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி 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 நன்றி.
மிக்க நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். புலசமூக நிஜங்கள் VJ Bose அவர்கள் தொகுப்பில் நானும் நடாமோகனும் இணைந்து கொண்டோம். கருத்துக்கள் பிழை என்றால், நடாமோகனுடைய கருத்துக்கள் பிழை என்றால் அவரோடு சண்டைக்கு எப்போதும் வரலாம். இதே காற்றிலேயே கூட பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.